கரூர்ல இந்த மாதிரி ஒரு துயரமான சம்பவம் நடந்ததுக்கு நான் மிகவும் வருத்தப்படுகிறேன். இதுக்கு வந்து இழந்த உயிருக்கு நம்ம வந்து எந்த ஒரு பதிலும் சொல்ல முடியாது. அவங்க உண்மையா அவ்வளவு கஷ்டத்துல இருப்பாங்க. இந்த மாதிரி ஒரு விஷயம் நடக்காம அரசாங்கம் வந்து அது உரிய நடவடிக்கை எடுத்திருக்கணும். இதுல வந்து அரசாங்கம் தவறுனது ஒரு பெரிய ஒரு காரணமா நான் கருதுகிறேன். நம்ம பெங்களூர்ல வந்து இந்த ஆர்சிபியோட சக்சஸ் ஈவெண்ட் பண்ணும்போது 2.5 லட்சம் மேல மக்கள் வந்திருந்தாங்க. அந்த மாதிரி ஒரு க்ரௌடு வந்து அதை மேனேஜ் பண்ண முடியாம இழந்த உயிரிழப்பு வந்து 11 பேர். இங்கே தமிழ்நாட்டுல வந்து 27,000 பேர் வந்ததுக்கு வந்து இவ்வளோ பெரிய உயிரிழப்புங்கிறது ஒரு மன்னிக்கத்தக்க கூடிய ஒரு விஷயமே அல்ல. இது வந்து கரண்ட் கட்டு பண்ணாங்கன்னு சொல்றாங்க, அங்கே லத்தி சார்ஜ் பண்ணேன்னு சொல்றாங்க. ஒரு மக்கள் உயிர் வந்து ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். நம்ம இந்த பொது சேவை வரதே வந்து மக்களோட நலனுக்கும் மக்களோட உயிரை காக்கிறதுக்கும் தான் நம்ம இங்க வரோம். அதை இந்த மாதிரி ஒரு தவறான விஷயத்துக்காக, பொலிட்டிக்கல் அரசியல் நோக்கத்துக்காக சில இந்த மாதிரி தவறான விஷயம் செய்யக்கூடாது. அதை நான் முழுமையும் கண்டிக்கிறேன்.
அரசியல் நோக்கத்துக்காக தான் இந்த சம்பவம் நடைபெற்றது.
இருக்கலாம், அது சிபிஐ என்கொயரி பண்ணாதான் இது தெரிய வரும்.
உங்களோட கோரிக்கை
கண்டிப்பா பண்ணணும். சிபிஐ என்கொயரிக்கு இது அனுப்பப்பட வேண்டும். ஆமா, இப்ப இந்த கோர சம்பவம் நடந்ததுனால இப்ப நான் புதுச்சேரி பத்தி இப்ப நம்ம இந்த ஒரு கஷ்டமான ஒரு விஷயம் நடந்திருக்கு. மற்ற விஷயங்கள் நான் அப்புறம்
இப்படி ஒரு துயரமான சம்பவம் நடந்ததுக்கு அப்புறம் விஜயோட அரசியல் வந்து எப்படி இருக்குன்னு எதிர்பார்க்கறீங்க? தமிழ்நாடு அரசு என்ன செய்யணும்னு எதிர்பார்க்கறீங்க?
இல்ல, தமிழ்நாடு அரசு வந்து உண்மையாவே உரிய நடவடிக்கை ப்ரோஆக்டிவா இருக்கணும். எப்பவுமே ரியாக்டிவா இருக்கக்கூடாது. நடந்ததுக்கு அப்புறம் அது என்னங்கிற போய் ஆராயக்கூடாது. நடக்க முன்னாடி இப்படி அவர் டெய்லி தான் அவர் எவ்ரி ஒரு ஒரு வாரமும் பண்ணிட்டு இருக்காரு. அவர் வந்து கூட்டம் வந்தாலே இவ்வளவு பெரிய கூட்டம் வருதுன்னு தெரியுது. தெரியும் போது காவல்துறையோட வேலை என்ன? இதுக்கு வந்து உரிய நடவடிக்கை ப்ரொடெக்ஷன் கொடுக்கணும். அதுதான் அவங்களோட வேலை. மக்களை காக்கக்கூடிய தான் காவல்துறைன்னு வச்சிருக்காங்க. அந்த காக்கி சட்டை போட்டுட்டு இது மாதிரி தவறான விஷயங்கள்லாம் உடல் போறது வந்து நல்ல விஷயம் இல்லை. இது சிபிஐ என்கொயரி வச்சாதான் இது உண்மையான விஷயம். அது நம்ம எதுவுமே பத்தி சொல்ல முடியாது. சிபிஐ என்கொயரி வச்சதுக்கு அப்புறம் தான் இது உண்மையான விஷயம் என்னங்கிறத நம்ம கண்டுபிடிக்க முடியும்.
சம்பவத்துக்கு பிறகு முடங்கி இருக்கிற விஜய்க்கு வந்து நீங்க என்ன ஆறுதல் சொல்றீங்களா, இல்ல என்ன சொல்ல வரீங்க அறிவுரை?
இல்லை, அவரு கண்டிப்பா இப்படி ஒரு உயிரிழப்பு வந்து யாருமே எதிர்பார்க்காத ஒரு விஷயம் இப்படி நடந்திருக்கு. யாரா இருந்தாலும் துயரத்தில் தான் இருப்பாங்க. இது கண்டிப்பா மீண்டும் இது வெளில வந்து மக்களுக்கே நீங்க இங்க இருக்க மக்கள்கிட்ட வந்து கேட்கும் போது, கேள்வி கேட்கும் போது அவங்க உரிய துயரமான விஷயத்த சொல்றாங்க. இது மீடியா நீங்க தான் மறைக்காம எடுத்து வெளில கோரணும். ஏன்னா நிறைய விஷயம் நிறைய நாட்டில் என்ன ஆகுதுன்னா, மீடியா வந்து ஆளுங்கட்சிக்கு வந்து சப்போர்ட் பண்ணி சில விஷயங்கள் வெளில போடாம போயிடுறீங்க. அதை மட்டும் நீங்க கண்டிப்பாக உண்மையா பப்ளிக் கிட்ட ஆக்சுவல் நடந்த விஷயம் ஒண்ணு இருக்கு, அதை கேட்டு உண்மை என்ன நடந்துச்சுன்னு அதுக்கு இதெல்லாம் வாட்ஸ்அப்ல ஒரு வீடியோவா தான் ஃபார்வர்ட் ஆயிட்டு இருக்கு. அதை வந்து நீங்க நியூஸ் மீடியா எடுத்து போட்டாதான் மக்களுக்கு தெரிய வரும். இது உரிய நடவடிக்கை உங்ககிட்ட தான் அந்த எவிடன்ஸ் இருக்கு, உங்களால தான் அது முடியும். நீங்க தான் அதை எடுத்து பண்ணணும்.
இல்ல, விஜய்க்கு நீங்க சொல்ற அறிவுரையா இல்ல வந்து ஆலோசனை என்ன
நான்
விஜய் என்ன செய்யணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு சொல்ற.
எதிர்பார்க்குறீங்க?
இல்லைங்க, அவர் சைட்ல அவரும் தக்க நடவடிக்கைகள் எடுக்கப்பட வேண்டும். அவரும் உட்கார்ந்து அவங்க டீம், அவங்க கூட இருக்க டீமும் வந்து பக்காவா பிளான் பண்ணணும். இதெல்லாமே இருக்கு. அது போக அரசாங்கம் இது ரெண்டு பேரும் சேர்ந்து பண்ணும்போது தான் இது ஒரு ரெண்டு கரவசம் வருமே தவிர இது வந்து நம்ம ஒரு நபரா இது வந்து பண்ண முடியாது. இது வந்து அரசாங்கம் மக்களோட பொதுமக்களுக்கு பாதுகாப்பு கொடுக்க வேண்டியது ஒரு காவல்துறையும் கரண்ட் அரசாங்கத்தோட வேலை.
தமிழ்நாடு அரசு ஒரு நபர் ஆணையம் நியமிச்சிருக்காங்க. அதை நீங்க எப்படி எதிர்பார்க்கறீங்க? தமிழ்நாடு முதலமைச்சர் வந்து இந்த
இல்லை, கண்டிப்பா அதுவும் நடக்கும். சிபிஐ என்கொயரி வைக்கும்போது இன்னும் கொஞ்சம் பெட்டரா வருங்கிற போது என்னோட நம்பிக்கை.
தமிழக வெற்றி கழகத்தோட குற்றச்சாட்டு என்னன்னா, நாங்க கேட்கிற இடத்த கொடுக்க மாட்டாங்க, அவங்க குறிப்பிட்ட இடத்துல நெருக்கடியான இடத்த கொடுத்தாங்க விஜய் குற்றச்சாட்டு சொல்லியிருக்காரு.
ஆமா
அதே போல போலீஸும் வந்து சரியான பாதுகாப்பு வழங்கல அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த கருத்தை எப்படி பாக்குறீங்க? இந்த கருத்து விபத்துக்கும் எப்படி பாக்குறீங்க?
ஆமா, ஏன்னா அதை கேட்கிற வந்து இதே டிஎம்கே ஒரு மீட்டிங் நடக்கும்போது பாத்தீங்கன்னா அது கரெக்டா பக்காவா பிளான் பண்ணி ஆர்கனைஸ்டா பண்றாங்க. அதே மாதிரி இப்ப புதுசா ஒருத்தவங்க வளர்ந்து வந்தாங்கன்னா இந்த மாதிரி அவங்கள தடுத்து நிப்பாட்டுறதுக்கு எல்லா வழியும் செய்யறாங்க. இதெல்லாம் பண்ணக்கூடாது. அரசியல் வந்து உயிரிழப்புங்கிறது ஒரு மக்களோட உயிரை அவங்க வாழ்வாதாரத்தை இன்க்ரீஸ் பண்றது, டெவலப் பண்ணணும், அவங்களுக்கு நல்ல ஒரு வாழ்க்கையை கொடுக்கணும்னா நம்ம அரசியல் வரோம். இதை விட்டுட்டு நம்ம போய் இந்த மாதிரி தவறான செயல்கள் செய்யக்கூடாது.
புதுச்சேரியில உங்களோட எதிர்பார்ப்பு எப்படி இருக்கு? அரசியல் வந்து எப்படி எலெக்ஷன்
இல்லை, ஆமாம், இங்க ரொம்ப ரொம்ப மனசு வேதனையா இருக்கு. இங்க வந்து பாத்தீங்கன்னா குடிநீரே இல்லாம மக்கள் வந்து குடிநீரே இல்லாம குடிநீர்ல கலப்படம் செஞ்சு கழிவுநீர் கலந்து மக்கள் உயிரிழப்பு நடக்குது. இங்க இருக்கிற முதலமைச்சர் பாத்தீங்கன்னா அவர் சுயமா இந்தியாவிலே 6வது பணக்கார முதலமைச்சரா இருக்காரு. அவர் சொத்து பத்தெல்லாம் வளருதே தவிர ஏழை எளிய மக்களுக்கு வந்து உரிய விஷயங்கள் நடத்தப்படலை. நேற்று கூட நாங்க வந்து பின்தங்கிய மக்களை போய் நாங்க போய் பார்த்தோம். அவங்களுக்கு வந்து படுக்கிறதுக்கு ஒரு இடம் இல்லை. அவங்களுக்கு வந்து ஒரு பாம்பு கடிச்சு 2 குழந்தைங்க இறந்துருக்காங்க. அவங்க வீட்டுக்கு பட்டா மாத்தி தரல. இந்த மாதிரி பிரச்சனைகள் பார்த்தா 1008 பிரச்சனைகள் இருக்குது. இங்க உள்ள இறங்கி பார்த்தா தான் தெரியுது அரசாங்கம் எந்த ஒரு நடவடிக்கையுமே இங்க எடுக்காம இருக்கு. 25 வருஷமா அவர் உறங்கி கொண்டுதான் இருந்திருக்கிறாரே தவிர மக்களுக்கு எதுவும் வளர்ச்சி நடந்த மாதிரி இங்க எதுவும் தெரியவில்லை.
இல்ல தேர்தல் நீங்க மகிழ்ச்சியா கூட்டணி இல்லாம வருவீங்களா இல்ல கூட்டணி வருவீங்களா?
அதெல்லாம் அது இப்ப ரொம்ப இதெல்லாம் வந்து ரொம்ப ஏர்லி, அதெல்லாம் லேட்டர் ஸ்டேஜ் தான் தெரிய வருது. இன்னைக்கு வந்து இருக்கிற பிரச்சனையும் ஒரு ஒரு ஊருக்கும் போய் ஒரு ஒரு பிரச்சனையை கேட்கும் போது தான் தெரிய வருது. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து கஷ்டப்படுறாங்க, நிறைய விஷயங்கள் குறைகள்லாம் நமக்கு தான் தெரிய வருது. அதுக்கு ஏற்றபடி ஃபர்ஸ்ட் நான் எங்களால முடிஞ்ச உதவி நான் டைரக்டா இறங்கி செய்யறேன். அன்னைக்கு அந்த சமுதாயத்தை சார்ந்தவங்களுக்கு வந்து கல்வி வசதி கேட்டாங்க. அந்த கல்வி வசதிக்கு நேற்றே ஒரு பொண்ணுக்கு டாக்டர் படிக்க ஃபர்ஸ்ட் இயருக்கு ஒரு 1.5 லட்சம் கொடுத்தோம். அந்த மாதிரி சின்னது எங்களால் முடிஞ்ச சின்ன உதவிகள் பண்றோம். இன்னொன்று இவங்களுக்கு ஒரு ஈகோ சிஸ்டம் பண்ணித்தாங்க. ஏன்னா அவங்களுக்கு வேலை வாய்ப்போ அவங்களுக்கு எங்கேயும் வேலை படிச்சுட்டு வேலை வாய்ப்பு இல்லை, படிக்கிறதுக்கும் அவங்களுக்கு வசதி இல்லை. ஸோ இந்த மாதிரி படுக்கிறதுக்கு வசதி இல்லை, அவங்களால ஒரு கொசுக்கடியிலையும் வீடாவே இல்லை. அதை வந்து ஒரு கூரையை மட்டும் வச்சுக்கிட்டு தான் அவங்க தங்கியிருக்காங்க. ரொம்ப கஷ்ட நிலைமையில அண்டர் ப்ராப்பர்ட்டி ரெட் கார்டில் வந்து இங்கே ரொம்ப பேர் அண்டர் ப்ராப்பர்ட்டியில தான் இன்னும் புதுச்சேரி இருக்கே தவிர ஒரு இது வந்து கண்டிப்பாக இந்த சூழ்நிலை மாற்றப்பட வேண்டும்.
ஒரு ஆட்சி மாற்றத்திற்கான ஒரு முன்னோட்டமா உங்களோட இது
அது மக்களோட ஆதரவும் அன்புமால தான் நமக்கு தெரிய வரும். ஆனா நான் பார்த்த வரைக்கும் மக்கள் மேல மக்கள் வந்து அரசாங்கம் மேல ரொம்ப அதிருப்தியில இருக்காங்க. அதை எப்படி வெளில கொண்டு வந்ததுன்னு தெரியல. ஏன்னா இங்க ரவுடிசம் அதிகமா இருக்கனால சொல்றவங்களெல்லாம் வெட்டி கொலை செஞ்சுறாங்க, ஒரு பயம் இருக்கு. அதனால நிறைய விஷயங்கள் வெளியில வரமாட்டேங்குது.